வணக்கம். ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரானின் அணு ஆலைகளை துவம்சம் செய்ய ஐரோப்பிய நாடுகளின் விமான தளங்களில் தயார் நிலையில் போர் விமானங்கள். ஈரானில் போர் மூலம் ஆட்சி மாற்றம் நடக்கக்கூடாது, பிரான்ஸ் ஜனாதிபதி அறிவிப்பு. ஈரான் இஸ்ரேல் மோதல் பாதுகாப்பு ஆலோசனை சபையை கூட்டும் பிரான்ஸ் ஜனாதிபதி. கட்டாய ராணுவ சேவை நேட்டோவுடன் கூட்டை விரும்பும் சுவிஸ் மக்கள். நிபந்தனையின்றி சரணடையுங்கள், ஈரானுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை. ஈரான் அணுகுண்டு தயாரிக்கும் திறன், அமெரிக்கா இஸ்ரேல் முரண். சுவிஸ் தூதரகத்தை பாதுகாக்க இஸ்ரேல் விரைந்தது இராணுவத்தின் விசேட படையணி. இனி விரிவான செய்திகள். ஈரானின் அணு ஆலைகளை துவம்சம் செய்ய ஐரோப்பிய நாடுகளின் விமான தளங்களில் தயார் நிலையில் போர் விமானங்கள். ஈரானின் அணு ஆலைகளை துவம்சம் செய்ய அமெரிக்க போர் விமானங்கள், விமானம் தாங்கி கப்பல்கள் மற்றும் விமானங்களுக்கு வானில் வைத்தே எரிபொருள் நிரப்பக்கூடிய 40க்கும் மேற்பட்ட டாங்கர் விமானங்கள் உள்ளிட்டவை ஐரோப்பிய நாடுகளின் விமான தளங்களில் அமெரிக்காவால் நகர்த்தி வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தாக்குதல்களை நேரடியாக வழிநடத்துவதற்கும் பார்வையிடுவதற்குமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையின் நிலக்கீழ் அறைக்கு சென்று விட்டதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஈரானின் அணு ஆலைகளை அமெரிக்கா தன்னிடம் தர வேண்டும் எனவும், தராவிட்டால் தாமே அதை வந்து கைப்பற்றி அனைத்து அணு கட்டமைப்புகளையும் சிதைப்போம் எனவும் தற்போது அமெரிக்க படைகளின் பாதுகாப்பு அமைச்சு அவசர செய்தியொன்றை ஈரானுக்கு அனுப்பியுள்ளது. மேலும் அமெரிக்க ஜனாதிபதியே நேரடியாக ஒரு எச்சரிக்கையையும் ஈரான் மக்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது ஈரானின் தலைநகரிலிருந்து அனைவரையும் ஒன்று விடாமல் வெளியேறுமாறும் தாக்குதல் தலைநகரை நோக்கி வந்து கொண்டிருப்பதாகவும் கூறியுள்ளார். கட்டாயமாக 2க்கும் மேற்பட்ட வாரங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை உலகம் முழுவதும் உள்ள மக்கள் விரைவாக வாங்கி அபாயத்தை எதிர்கொள்ள தயாராக இருங்கள் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஈரானில் போர் மூலம் ஆட்சி மாற்றம் நடக்கக்கூடாது, பிரான்ஸ் ஜனாதிபதி அறிவிப்பு. போர் மூலம் ஒரு நாட்டின் ஆட்சி மாற்றம் செய்யப்படுவது அது அந்த நாட்டுக்கே ஒரு பெரும் குழப்பத்தையும் கலவரத்தையும் ஏற்படுத்தும். ஈரானில் இதை முயற்சிக்கவே கூடாது என செய்தியாளர்கள் சந்திப்பில் இமானுவேல் மக்ரோன் குறிப்பிட்டார். இதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் தனது அறிக்கையில் ஈரானின் உச்ச மதவாத தலைவர் அலி கமேனி எங்கே மறைந்துள்ளார் என்பது எங்களுக்கு தெரியும், ஆனால் இப்போது அவரை தாக்க திட்டமில்லை என எச்சரிக்கையுடன் கூறியிருந்தார். இதனால் மத்திய கிழக்கு நிலைமை மேலும் மோசமாகும் அபாயம் எழுந்துள்ளது.
ஈரான் இஸ்ரேல் மோதல் பாதுகாப்பு ஆலோசனை சபையை கூட்டும் பிரான்ஸ் ஜனாதிபதி. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் கனடா G7 மாநாட்டிலிருந்து திரும்பியவுடன் நாளை புதன்கிழமை எலிசே மாளிகையில் பாதுகாப்பு குழுவை கூட்ட உள்ளதாக அறிவித்துள்ளார். இந்த கூட்டம் ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையேயான மோதலுக்கான இரண்டாவது பாதுகாப்பு ஆலோசனையாகும். எமது குடிமக்களின் பாதுகாப்பு, பிராந்தியத்தில் உள்ள பிரான்சின் தளங்கள் மற்றும் மோதலால் உருவாகும் புதிய அச்சுறுத்தல்களை பற்றி இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படும். தேவையானதாக இருப்பின் கூடுதல் நடவடிக்கைகள் குறித்து முடிவு எடுக்கப்படும் எனவும் கூறினார். இந்த அறிவிப்பு பிராந்தியத்திலிருந்து பிரான்ஸ் நேரடியாக பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம் என்ற கவலையை ஒட்டியதாக பார்க்கப்படுகிறது. கட்டாய இராணுவ சேவை நேட்டோவுடன் கூட்டை விரும்பும் சுவிஸ் மக்கள். சுவிஸ் மக்கள் கட்டாய இராணுவ சேவை மற்றும் நேட்டோவுடன் நெருக்கமான உறவுகளை ஆதரிக்கிறார்கள் என சுவிஸ் இராணுவ அகாடமி மற்றும் ETH சூரிச்சின் படரல் தொழில்நுட்ப நிறுவனத்தில் உள்ள பாதுகாப்பு ஆய்வுகள் மையம் ஆகியவற்றினால் வெளியிடப்பட்ட பாதுகாப்பு 2025 ஆய்வு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு கணக்கெடுக்கப்பட்ட 2091 பேரில் 81 வீதமானோர் 2024 இருந்ததைப் போலவே உலகளாவிய அரசியல் சூழ்நிலையை பற்றியும் அவநம்பிக்கை கொண்டுள்ளனர் என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆய்வில் பங்கேற்றவர்கள் சுவிட்சர்லாந்தின் எதிர்காலம் குறித்து கடந்த ஆண்டை விட குறைவான நம்பிக்கையுடன் உள்ளனர். கேள்வி கேட்கப்பட்டவர்களில் 80 வீதமானோர் இராணுவம் அவசியம் அல்லது இன்றியமையாதது என்று கருதுகின்றனர். அதே நேரத்தில் 90 வீதமானோர் மிகவும் நன்கு பயிற்சி பெற்ற இராணுவத்தையும் 74 வீதமானோர் முழுமையாக ஆயுதமேந்திய இராணுவத்தையும் ஆதரிக்கிறார்கள். மக்களில் ஒரு சிறிய பெரும்பான்மையினர் நேட்டோவுடன் நெருக்கமான உறவுகளை ஆதரிக்கின்றனர். மேலும் கேள்வி கேட்கப்பட்டவர்களில் 32 வீதமானோர் சுவிட்சர்லாந்து இந்த அமைப்பில் சேருவதை ஆதரிக்கிறார்கள். நிபந்தனையின்றி சரணடையுங்கள், ஈரானுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை. அமெரிக்காவின் பொறுமை குறைந்து வருகிறது. ஈரான் நிபந்தனையின்றி சரணடைய வேண்டும் என அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் மீது கடந்த சில நாட்களாக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதற்கு தாங்கள் பொறுப்பு அல்ல என அமெரிக்கா கூறியுள்ளது. அதே நேரத்தில் அமெரிக்கர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் பதிலடி கடுமையாக இருக்கும் என எச்சரித்துள்ளது. ஈரான் அணுவாயுதம் தயாரிக்க கூடாது என அமெரிக்கா கூறி வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்ட பதிவில் கூறியுள்ளதாவது: ஈரானின் உச்ச தலைவர் என அழைக்கப்படும் அயத்துல்லா கமேனி எங்கு மறைந்திருக்கிறார் என்று எங்களுக்கு தெரியும். அவர் எங்களுக்கு எளிதான இலக்கு. ஆனால் அவர் பாதுகாப்பாக இருக்கட்டும். குறைந்தபட்சம் தற்போதைக்கு அவரை கொல்லப்போவது கிடையாது. ஆனால் சாமானிய மக்களையோ அமெரிக்க வீரர்களையோ ஏவுகணைகளை தாக்குவதை நாங்கள் விரும்பவில்லை. எங்களது பொறுமை குறைந்து வருகிறது. இந்த விவகாரத்தில் கவனம் செலுத்துவதற்கு நன்றி. நிபந்தனையின்றி சரணடையுங்கள். இவ்வாறு ட்ரம்ப் கூறியுள்ளார்.
ஈரான் அணுகுண்டு தயாரிக்கும் திறன், அமெரிக்கா இஸ்ரேல் முரண். ஈரான் அணுகுண்டு தயாரிக்கும் திறன் தொடர்பாக இஸ்ரேல் அமெரிக்கா இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இன்னும் 2.5 நாட்களில் ஈரான் அணுகுண்டு தயாரிக்க முடியும் என இஸ்ரேல் கணித்த நிலையில் அமெரிக்க உளவுத்துறை அதற்கு இன்னும் 3 ஆண்டுகள் ஆகும் என கணித்துள்ளது. ஈரான் அணுகுண்டு தயாரிக்கும் நிலையில் இருப்பதாக கூறி அந்த நாட்டின் மீது இஸ்ரேல் போர் தொடுத்துள்ளது. தங்கள் நாட்டை பரம எதிரியாக கருதும் ஈரான் அணுகுண்டு தயாரித்து விட்டால் அது தங்களுக்கு பேராபத்தாக முடிந்துவிடும் என்ற எண்ணத்தில் இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்துகிறது. பதிலுக்கு ஈரானும் இஸ்ரேல் மீது ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் 225க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் அணுவாயுதங்களை ஈரான் வேகமாக தயாரித்து வருகிறது. அடுத்த ஒரு மாதங்களில் தயாரித்து விடும் என இஸ்ரேல் கூறியிருந்தது. இந்த நிலையில் அமெரிக்க உளவுத்துறை இதற்கு மாறான தகவலை வெளியிட்டுள்ளது. இதன்படி ஈரான் அணுகுண்டுகளை தயாரிக்க இன்னும் 3 ஆண்டுகளுக்கு மேல் ஆகும் என கணித்துள்ளது. இது தொடர்பாக அமெரிக்க அதிகாரிகள் சிலர் கூறுகையில், இஸ்ரேல் தாக்குதல் காரணமாக ஈரானின் அணுவாயுத திட்டம் இன்னும் தள்ளி போக வாய்ப்புள்ளது. அணுவாயுதம் தயாரிப்பதற்கு தேவையானது அனைத்தும் ஈரானுக்கு தேவைப்படுகிறது என தெரிவித்தார். சுவிஸ் தூதரகத்தை பாதுகாக்க இஸ்ரேல் விரைந்தது இராணுவத்தின் விசேட படையணி. டெல் அவிவில் உள்ள சுவிட்சர்லாந்து தூதரகத்தை பாதுகாப்பதற்கு விசேட படையணி ஒன்று சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தினால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்துடன் இணைந்து தூதரக ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக சுவிஸ் இராணுவம் நேற்று இஸ்ரேலுக்கு ரெக்கோனேசன்ஸ் டெட்டாச்மெண்ட் 10 சிறப்பு வீரர்களை அனுப்பியுள்ளது. தெஹ்ரானில் உள்ள சுவிஸ் தூதரகமும் அச்சுறுத்தல் நிலையில் உள்ளது. இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளன. தெஹ்ரானின் வடக்கில் ஈரானிய ஆட்சியின் உயர்மட்ட பிரதிநிதிகள் வசிக்கும் பகுதியில் அமைந்திருக்கின்ற சுவிஸ் தூதரகம் அமைந்துள்ளது. இஸ்ரேலிய அரசாங்கம் இந்த பகுதியை குறிவைத்து வருகிறது. இஸ்ரேலினால் வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்ட பகுதிக்கு வெளியே சுவிஸ் தூதரகம் அமைந்திருந்தாலும் அதன் ஊழியர்கள் பதற்ற நிலையில் உள்ளனர். எனினும் தெஹ்ரானில் உள்ள சுவிஸ் தூதரகம் தொடர்ந்து செயற்படுகிறது. அங்கிருந்து ஊழியர்களை வெளியேற்றுவதற்கு தற்போது திட்டமிடப்படவில்லை. தூதுவர் நாட்டின் ஒலிவியேரி லோசானோ தெஹ்ரானில் இருக்கிறார். ஈரானிய ஆட்சிக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான மத்தியஸ்தராக தற்போதைய நெருக்கடியில் அவர் முக்கிய பங்கு வகிக்கிறார். பயண நிர்வாக தளத்தில் பதிவு செய்த 75 பயணிகள் உட்பட சுமார் 200 சுவிஸ் குடிமக்கள் தற்போது ஈரானில் உள்ளனர்.